என் தங்கப்பிள்ளையே, நல்ல வாக்கு தர இன்று வந்திருக்கிறாள் உன் தாயானவள் இந்த வராகி. என் குழந்தையே, இரண்டில் ஒன்றை நீ தொட்டு விட்டாயல்லவா? உன்னுடைய மனதில் உள்ளதை உள்ளபடி சொல்வதற்கும் இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதனை வெளிப்படையாக உனக்கு தெரிவிப்பதற்கும் உன் தாயானவள் நான் இன்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, சுற்றி நடக்கின்ற விஷயங்கள், உடன் இருந்து கொண்டே சிலர் செய்கின்ற துரோகங்கள், இவையெல்லாம் உன்னால் நம்ப முடியாத விஷயங்களாக இருக்கின்றது. முன்பு இருந்தது போல எப்பொழுதும் இவர்கள் இருப்பார்கள் என்று நீ நினைத்தாய். ஆனால் காலங்கள் மாற மாற, நாட்கள் செல்ல செல்ல, பழக்கங்கள் அதிகமாக ஆக மனிதர்களினுடைய மனது மாறிக்கொண்டே இருக்கின்றது. அவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் மாறிக்கொண்டே இருக்கின்றது. ஒருவருக்கு உன்னோடு மட்டுமே பழக்கம் இருக்கும் பட்சத்தில் உனக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் அவர்களின் பழக்கம் விரிவடைந்து நிறைய நண்பர்களை சேர்க்கும் பொழுது உன்னிடத்தில் சற்று ஒளிவு மறைவாகத்தான் இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகின்றது. எல்லோருக்குள்ளும் இயல்பாக இருக்கின்ற ஒரு விஷயம். ஆனால் சிலரால் இதை புரிந்து கொள்ள முடியும், சிலரால் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நம் வாழ்க்கையில் இப்படியும் நடக்குமா என்று சிலரால் இதை உணரவே முடியாது. நமக்கு நடப்பது எல்லாம் நல்லதற்கு என்று எடுத்துக்கொண்ட காலம் ஒரு காலம் இருந்தது. ஆனால் இப்பொழுது துரோகங்களும் சூழ்ச்சிகளும் எதிரிகளும் அதிகமாகும் பொழுது எல்லாவற்றையும் அத்தனை சகஜமாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. ஏதோ ஒரு கட்டத்தில் இந்த வாழ்க்கை நம் கையை மீறி சென்று விட்டதோ என்ற எண்ணம் உனக்குள் உருவாகத் தொடங்கிவிட்டது. இனி நம்முடைய கட்டுப்பாட்டிற்குள் இதை எப்படி கொண்டு வருவது, நாம் நினைத்தது போல இதை எப்படி மாற்றுவது என்றால் சில விஷயங்களை இழந்துதான் ஆக வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. மன நிம்மதியை பெற வேண்டும் என்றால் சில விஷயங்களை இழந்துதான் ஆக வேண்டும் என்றால் என் பிள்ளை, அதை இழப்பதற்கு நீ தயாராகத்தான் இருக்கின்றாய். இந்த ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் நமக்கு அதிக கஷ்டங்களை கொடுக்கின்றது. இந்த விஷயம் நம் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்துகிறது என்றால், இதனால் நம் நிம்மதி முழுமையாக நம்மை விட்டு செல்கிறது என்றால், அந்த விஷயத்தை உன் வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறிவதில் எந்த தவறும் இல்லை என்று கூட நீ இப்பொழுதெல்லாம் சிந்திக்க தொடங்கி இருக்கின்றாய்.
உன்னுடைய சிந்தனைகள் எல்லாமே சரியானதாக இருந்தாலும் என் பிள்ளை, சில நேரங்களில் சில விஷயங்களை பற்றி உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்படி உன்னால் புரிந்து கொள்ள முடியாத விஷயங்களை பற்றியெல்லாம் அதிகமாக சிந்திக்காதே. அதை அதன் போக்கில் நீ விட்டுவிடு. தானாகவே உன் வழிக்கு வந்து சேரும். என் தங்கமே, இப்படி வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் நீ பார்த்து பார்த்து வளர்ந்ததனால் இன்று நடக்கின்ற கஷ்டங்கள், இன்று உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சோதனைகள் எல்லாவற்றையுமே உன்னால் எதிர்கொள்ள முடியும் என்கின்ற நம்பிக்கை வரும் பொழுது சிலரை வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வைக்கின்ற சூழ்நிலையும் பின்னால் சேர்ந்தே வந்துவிட்டது. என் பிள்ளை, அதற்காக நீ வருத்தப்படவில்லை, இதற்காக வேதனைப்படவில்லை. ஆனால் உனக்குள் மன வருத்தம் இருக்கின்றது. நம்புகின்றவர்கள் ஒரு கட்டத்தில் கையை விட்டு செல்லும் பொழுது, நம்புகின்றவர்கள் ஒரு கட்டத்தில் நமக்கு வேதனையை கொடுக்கும் பொழுது அதை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை அல்லவா? இதையெல்லாம் எப்படி நம்மால் சகித்து கொள்ள முடியும் என்கின்ற மனநிலை உனக்குள் வரும் பொழுது என் பிள்ளை, நீ நிச்சயமாக இந்த வராகி சொல்வதை கேட்பாயானால் எது உன் மனதை அதிகமாக காயப்படுத்தியதோ அந்த விஷயத்திடம் இருந்து நீ விலகியிரு என்றுதான் அம்மா உனக்கு அறிவுரை சொல்வேன். என் பிள்ளை, என்று இதுவெல்லாம் உனக்கு புரிகின்றதோ, என்று இதுவெல்லாம் உனக்கு தெளிவாக நல்லபடியாக நல்ல மாற்றத்தை கொடுக்கின்றதோ அன்று இந்த விஷயத்தில் உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு தெளிவு பிறக்கும். என் பிள்ளையே, தெளிவு என்றால் அத்தனை சாதாரண தெளிவு கிடையாது. இனிமேல் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களாக இருந்தாலும் யோசித்துதான் செய்ய வேண்டும் என்கின்ற தெளிவை உனக்கு கொடுக்கும். யாராலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த விஷயங்களை மீண்டும் திரும்ப பெற முடியாது. அதாவது உனக்கு கொடுத்த கஷ்டங்களை மீண்டும் அவர்களால் திரும்ப பெற முடியாது. மன்னிப்பினை வேண்டுமானால் அவர்கள் கேட்கலாம். ஆனால் அந்த மன்னிப்பிற்கு கூட உயிர் இருக்கின்றதா இல்லையா என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது. உண்மையை உணர்ந்து செய்த தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்பவர்களும் இருக்கின்றார்கள். ஏதோ சூழ்நிலை மன்னிப்பினை கேட்க வேண்டும் என்று எண்ணி மன்னிப்பினை கேட்பவர்களும் இருக்கின்றார்கள். என் குழந்தையே, இது போன்ற மன்னிப்புகள் எதற்கானது என்பதனை புரிந்து கொண்டு கொடுக்கலாமா வேண்டாமா என்பதனை தெரிந்து கொண்டு அதை நீ கொடுக்க வேண்டும்.
என் தங்கமே, சரி, இதுவெல்லாம் இன்று உன் வாழ்க்கை சூழ்நிலைகள். மனிதர்களை நம்பவும் முடியவில்லை, நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. எது வாழ்க்கைக்கு ஏற்றது, எது வாழ்க்கைக்கு தேவையற்றது என்பதையெல்லாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆக மொத்தத்தில் ஒரு குழப்பமான மனநிலையில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். இது இன்று தெரிந்து கொண்ட உண்மை. ஆனால் இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும்? என் பிள்ளை, உன் வாழ்க்கை சூழ்நிலைகள் உனக்கு ஏற்றது போல மாறிக்கொண்டிருக்கின்றது. நீ நினைத்ததை விடவும் சிறப்பாக உன் வாழ்க்கை மாறிக்கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை கொடுக்கும் என்று நீ நினைத்தாயோ அந்த விஷயம் அப்படியே உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. பல மாற்றங்களை நீ சந்திக்க காத்து கொண்டிருக்கின்றாய். சிலரது புதிய நட்பையும் நீ ஏற்றுக்கொள்ளப் போகின்றாய். என் தங்கமே, இப்பொழுது யார் உன் வாழ்க்கையில் உனக்கு கெடுதல்களை நினைத்தார்களோ அவர்கள் ஒரு நாள் உன்னை நினைத்து வருந்த போகின்றார்கள். இவர்களின் நட்பையா நாம் இப்படி கெடுத்து வைத்து கொண்டோம், இவர்களோடு நமக்கு தொடர்பு இருந்தால் இன்று நமக்கு இந்த கஷ்ட காலத்தில் இவர்கள் உதவி செய்திருப்பார்களே என்று மனம் வேதனைப்படுவார்கள். அந்த அளவிற்கு வாழ்க்கையில் நீ நல்ல முன்னேற்றத்தை அடையப் போகின்றாய். யாருடைய எண்ணத்தை நீ உன் வாழ்க்கையில் இத்தனை நாட்களும் சோதனைக்கு ஆளாக்கி வேதனைப்பட்டு நின்றாயோ அதுவெல்லாம் உன்னை விட்டு நீங்கும். என் தங்கமே, சர்வ நிச்சயமாக சில உறவுகளை நீ இழந்தாக வேண்டிய கட்டாயம் இப்பொழுது வந்திருக்கின்றது. அது நடக்கவும் போகின்றது. இவர்களை இழந்து என் பிள்ளை வாழ்க்கையில் பெற நினைக்கின்ற விஷயம் மன நிம்மதி, மன சந்தோஷம், அது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். இவர்களை காலம் முழுவதும் கூடேயே வைத்து கொண்டு வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு நமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த ஒரு வாழ்க்கையை வீணடிப்பதை விட நம் சந்தோஷம்தான் முக்கியம் என்று எண்ணி இவர்களை விட்டு விலகி இருக்க என் பிள்ளை துணிந்து விட்டாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய எண்ணம் இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கும். நீ இப்பொழுது எடுத்திருக்கின்ற இந்த முடிவுதான் உன் வாழ்க்கைக்கு நிலையானது. என் பிள்ளையே, இனிமேல் இந்த முடிவிலிருந்து நீ ஒருபொழுதும் மாறிவிடாதே. என் தங்கமே, சில முடிவுகள் சரியான நேரத்தில் எடுக்கப்பட்டால் மட்டும்தான் அந்த முடிவிற்கு நல்ல பலன் கிடைக்கும். அதுபோலத்தான் இன்று நீ எடுத்திருக்கின்ற இந்த முடிவும் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல பலன்களை சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். சரியான நேரம் உன் வாழ்க்கையில் வந்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை விட்டு விலகிச் செல்கின்ற எந்த உறவையும் இழுத்து பிடித்து நிறுத்தாதே. அதுபோல தேடி வருகின்ற எந்த ஒரு உறவையும் உதறி தள்ளாதே.
எல்லாம் எதிர்பார்ப்புகள் இருக்கும் வரைதான் ஏமாற்றங்களை கொடுக்கும். எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இருக்கும் வரை இருந்துவிட்டு செல் என்று நீ எண்ணிப்பார். நிச்சயமாக அவர்கள் ஏமாற்றத்தை கொடுத்தாலும் அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியும். உன்னுடைய மனது மிக பெரிய அளவில் காயம் பட்டு நிற்காது. என் குழந்தைக்கு மனதில் நிம்மதி என்ற ஒன்று தானாகவே வந்துவிடும். எந்த சூழ்நிலையும் உனக்கு அதிகமான காயங்களை கொடுக்காமல், உனக்கு அதிக வேதனைகளை கொடுக்காமல் எல்லாமே சந்தோஷம் என்கின்ற நிலைக்கு வந்துவிடும். என் குழந்தை, இனியாவது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி அதிக கவலை எடுத்துக்கொள்ளாமல் எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு என்பதனை உணர்ந்து கொண்டு அதை நம் தெய்வம் நமக்கு கொடுக்கும் என்பதை நீ நம்பினால் போதும். உன் வாழ்க்கை, உன் எதிர்காலத்தை நான் மாற்றி கொடுக்கின்றேன். நீ நினைத்திராத நேரத்தில் நல்ல எதிர்காலத்தை நான் உனக்கு உருவாக்கி கொடுக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.